பஜிரோ எல்லாருமே ஆசை, கனவு ஜீப்புகளில் பஜிரோ ஒன்று. 2 door sports jeep. இது ஸ்போர்ட்டி லுக்கை கொடுக்கும்.
ஓகே.
ஒரு அதுக்கு என்ன சொல்கிறது, கிளாசிக் லுக் இல்லை, இது வந்து ஒரு வித்தியாசமாக ஒரு நல்லா இருக்கும், அழகாக இருக்கும். இன்றைக்கி வெள்ளை கார், அதுக்கப்புறம் சில்வர் கலர், அப்படி தான் ஒவ்வொரு கலருக்கும் ஒவ்வொரு மார்க்கெட் இருக்குது.
மார்க்கெட் ரேட்
ஆனால் இன்றைக்கி வந்து ஸ்டாண்டர்ட் மார்க்கெட் எப்பயுமே வெள்ளையும் சில்வர் லைட் கலர் கார்களுக்கு மார்க்கெட்.
சில்வர்.
நிசான் சனிடா வந்து சூப்பர் சலூன் அப்படின்ற வந்து பேஜ் இன்டீரியர் உள்ள.
வணக்கம் எல்லாருக்கும். யாழ்ப்பாணத்தில் இருபால சந்தில உள்ள எஸ்எஸ் கார் சேலுக்கு வார பாவித்த நல்ல வாகனங்கள புதிய அப்டேட் உங்களுக்கு தந்துட்டுருக்கேன். அந்த வேலை பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஒரு பஜிரோவும் ஒரு காரும் வந்திருக்கு. ஒன்றும் என்ன விலை என்னென்ன எல்லாம் அறிஞ்சு கொள்ளலாம். வாங்கோ காணொலிக்க போகலாம்.
ஹலோ மிஸ்டர் பாலா, வணக்கம் வணக்கம்.
வணக்கம் ராயன், எப்படிங்க?
நல்லா இருக்கேன், சிவன் அருளால் நல்லா இருக்கேன் பாலா. தேர்தலுக்கு பிறகு ஒரு புதிய ஜனாதிபதி, புதிய மந்திரி சபையுடன்.
அதுக்கு பிறகு புதிய பாராளுமன்றத்துக்கு பிறகு இன்றைக்கு சந்திக்கிறோம்.
ஆமாம் பாலா, ஒரு ஜிப்பன் வந்திருக்கு பாலா.
என்ன மாதிரி வாகனங்கள் எல்லாம் முந்தி இந்த மாதிரி விலை குறைஞ்சிருக்கா இல்லாட்டி கூடியிருக்கா?
விலைகள் வந்து உண்மையை வந்து சரியாக வந்து யாருக்குமே ஊகிக்க முடியாத நிலையில் இருக்குன்னா, புதிய ஜனாதிபதி, புதிய பார்லிமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் சகிதமாக இருக்குன்னு நாங்கள்லாம் நினைக்கிறோம். வந்து விலை குறையும் அப்படின்றது தான் எல்லாத்துக்கும் ஒரு எதிர்பார்ப்பு. மக்களுக்கும் அதே மாதிரி நீங்கள் என்ன நினச்சிட்டு இருப்பீங்க, மக்கள் பார்வையாளர்களுக்கும். ஸோ எங்களுக்கு வந்து ஆனால் விலை குறைஞ்சா தான் விற்க லேசாக இருக்கும். பாப்பா எல்லாம் சிவன் அருளால் எல்லாம் நல்லது நடக்கும் பாலா.
இன்றைக்கு என்ன ஒரு காரும் ஒரு மிட்சுபி பஜிரோவும் கொண்டு வந்தீங்க.
ஆமாம் பாலா, இது JI அப்படின்ற மினி பஜிரோ.
ரைட் ரைட்.
இந்த பஜிரோ வந்து டூ டோர் ஸ்போர்ட்ஸ்.
ஆ ரைட்.
ஆமாம், ஸ்போர்ட்ஸ் ஜிப் அப்படின்னு சொல்லலாம்.
ஓகே.
அப்போ இதில் என்னென்ன வந்து பார்த்தீங்கன்னா, இது 4 வீல். இப்போ இது வந்து
போவிலண்டா எல்லாம் போவிலானே அதுக்கு அப்படி?
இல்லை அப்படி இல்லை, உங்களுக்கு தேவையான வந்து இப்போ இந்த வயலுக்குள்ளே அது வந்து வயலுக்குள்ளே இறக்கலாம்.
ஆ
அப்படி இல்லை ஒரு சகதி சேறு சகதியான இடத்துல வந்து வாகனம் வந்து இறுகி சுத்தாது, சில்லு சுத்தாது.
ஆ
ஏன்னா இதில் இருக்கும் எக்ஸ்ட்ரா 4 டயர் வேலை செய்யக்கூடிய 4 வீல் அப்படின்றது வேலை செய்யக்கூடிய டயர் உள்ள மினி பஜிரோ வந்து பாருங்கள், பின்னுக்கெல்லாம் பாருங்கள்.
ஆ ரைட். ஆ இது ரைட் ரைட் ரைட். ஆ ஓகே ஓகே. JI 5200 இலக்கமுடைய மிட்சுபிஷி பஜிரோ. பாம் பின்னிக்கணும் மேலே இருக்கு.
இது வந்து சாதாரணமாக தம்பி, இது வந்து நார்மலாக வந்து ஒரு எஸ்டேட் வாகனங்கள், எஸ்டேட் வச்சுருக்கவங்களுக்கு சரி வரும், தோட்டங்கள் வச்சுருக்கவங்களுக்கு சரி வரும்.
ஓகே.
அவங்களோட ஒர்க்கர்ஸ் வந்து 2 பேர் தான் கூட்டி போகலாம். அப்படியே ஃபாலிங் டைப் சீட் இருக்குது. இதில் வந்து மடித்து போட்டு உங்களுக்கு ஏற்றலாம்.
ஆ முன்னு ரெண்டு சீட்டை மடிச்சு போட்டு லக்கேஜ் ஏற்றலாம்.
அந்த மாதிரி தான் இது மோஸ்ட்லி வந்து யாருமே பாவிக்கிறது வந்து பஜிரோ எல்லாருமே ஆசை, கனவு ஜிப்புகளில் பஜிரோ ஒன்று.
ஓகே. ம் ம்.
ஸோ பஜிரோட ஸ்போர்ட்ஸ் ஜிப் அதான் நம்ம நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து நம்மள்ட்ட முன்னெல்லாம் இருந்துச்சு மிசிபிசியில் பழைய மாடல் இருந்துச்சு, 4DR5, 4DR5, 4DR6 அப்படி ஜிப்புகள் இருந்துச்சு.
ஓ 4DR6 4DR6. ம்.
அதிலே வந்து இது கொஞ்சம் புதுசு, ஏசி பவர் ஸ்டீரிங் உள்ள 4 வீல் உள்ள 2 டோர் ஸ்போர்ட்ஸ் ஜீப். இது ஸ்போர்ட்டி லுக்கை கொடுக்கும்.
ஓகே.
ஒரு அதுக்கு என்ன சொல்றது, கிளாசிக் லுக்குள்ள இது வந்து ஒரு வித்தியாசமாக ஒரு நல்லா இருக்கும், அழகாக இருக்கும். பெட்ரோல் வந்து 1000 சிசி, 1000 சிசி கொண்டது. இதில் 600 சிசி வந்துச்சு, 600 சிசி வந்துச்சு, 1000 சிசி வந்துச்சு.
ஓகே,
1000 சிசி வந்து ரெண்டு கொஞ்சம் பவர்ஃபுல் வண்டி. ஒரு 4 டயர் பெரிய சில்லுகளை கொண்ட டயர் இருக்கும்.
டயர் கண்டிஷன் எப்படி இருக்கு இப்போ இதில்?
பாலா, இதுக்கெல்லாம் நான் வந்து இந்த டயர்லாம் நான் வந்து ஒரு 70% சொல்லலாம், 100க்கு 100 சொல்ல முடியாது தானே பாலா. டயர்லாம் நல்லா இருக்குது.
ஓகே ஓகே, இப்போ உள்ள இன்டீரியர் பார்ப்போம். சொல்லுங்க, நான் டேஷ்போர்டை பற்றி என்ன
இதில் என்ன இது வந்து பஜிரோக்கே வர ஒரு நெவிகேஷன் இருக்குது. நெவிகேஷன் அப்படின்னா வந்து அப்புறம் மூணு நெவிகேட்டர் இருக்குது.
Right
அதுக்கு பிறகு ஏசி இருக்குது. ஒரு பெரிய ஜெயண்ட் ஸ்க்ரீன் உள்ள ஒரு நல்ல செட் ஒன்று இருக்குது.
right
அப்போ இது வந்து ஒரு ஃபோனில் ஆண்ட்ராய்டு செட்டப் ஒன்று இருக்குது. செட்டாக சரியான வேலை நீங்கள் கேட்டு பார்க்கலாம்.
okay okay
அது எக்ஸ்ட்ரா இருக்குது. இப்போ இந்த குட்டி இயர் ஒன்று இருக்குது. இந்த குட்டி இயர் தான் 4 வீல். அப்புறம் வந்து 5 ஃபார்வர்ட் அப்படின்றது முன்னுக்கு 5 கியரை கொண்டு பின்னுக்கு ரிவர்ஸோட சேர்த்து 6 கியர்கள் சமதியம் உள்ள பவர்ஃபுல், நல்ல பவர்ஃபுல்லான ஒரு ஜிப் ஒன்று.
okay okay
speed வந்து இதில் வந்து மேக்சிமம் ஸ்பீட் வந்து 140 வரைக்கும் போகலாம்.
1000
140 வரைக்கும் போக முடியாது, எல்லாம் தெரியும். வேகம் விவேகம் அல்ல.
அல்ல
ஸோ இது வந்து நார்மலாக நல்ல ஸ்பீடாக போகக்கூடிய ஒரு கடுமையாக உழைக்கக்கூடிய வாகனம்.
வாகனம்.
கடுமையாக உழைக்கன்னா வந்து உங்களுக்கு வேண்டிய ஒரு கரடு முரடு பாதைகள் எங்கே வேணாலும் போகலாம்.
ரைட்டு, போகலாம்.
மற்றபடி ஸ்போர்ட்ஸ் ஜிப், அதாவது நம்ம ஃபேமிலியில் வந்து 2 பேர் இருந்தால் ஓகே. பின்னுக்கு வந்து 3 பேர் உட்காரக்கூடிய சீட் இருக்குது.
ரைட் ரைட், டோட்டலாக 5 பேர் போகலாம்.
போல தான் இந்த ஜிப். 5 பேர் போகலாம்.
ம்,
மற்றபடி
நல்ல ஸ்பேஸும் நம்மளா நல்ல ஸ்பேஸ்ண்ணா இது
ஜிப்புகளை பொறுத்தவரையில் எப்பயும் பாலா வந்து லாங், அதாவது ஜிப்புகள் எல்லாம் வந்து லாங் ட்ரிப்புக்கு போகக்கூடிய ஜிப்புகள் ஏன்னா கம்ஃபர்ட்டாகவும் இருக்கும். ஹெவியாக வந்து சரியான ஒரு சேஃப்டியான வண்டிகள் தான் ஜிப் அப்படின்றது. இப்போ இது வந்து பாருங்க, நல்ல ஜிப் ஒன்று. 4 சில்லுகளும் 4x4 அப்படின்னுவாங்க.
போன்றது. ரைட், போட.
4x4னா வந்து 4 சில்லுகளும் ஓட சுற்றக்கூடிய இதுகள் டிஃபரன்ஸர் இருக்கும், டிஃபரன்ஸுங்கிற ஒரு எக்ஸ்ட்ரா இருக்கும்.
ரைட்
அதனால தான் 4 சில்லும் ஓடும். அந்த தேவைக்கு மட்டும் போட்டுக்கலாம். ஃபுல் டைம் 4 வீலில் நீங்கள் தேவையா எங்கேயோ ஒரு ஒரு சகதியிலையோ ஒரு குழியிலையோ வந்து அது 4 வீலில் போட்டால் அது வண்டி தானாக பின்னுக்கு சில்லை சுற்றி கொடுத்து வண்டி வரும்.
ஓகே, எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா JI 5200 Pajero. ஆனால் இதுன்ற விலை என்ன?
தம்பி, நாங்கள் இதுக்கு வந்து நாங்கள் 36.50 சொல்கிறோம். நாங்கள் விலை 36,50,000 ஆரம்ப விலை சொல்கின்றோம்.
50,000 ரூபாய். ஓகே
அதே மாதிரி இதில் வந்து நீங்கள் கேட்கலாம் வந்து எவ்வளோ பெட்ரோல் செய்யும் அப்படின்ட்டு. இது 1000 சிசினால 12லேருந்து 16 வரைக்கும் செய்யும்.
ம்
அது வந்து எப்பயும் சொல்லி அந்த ஓடுகின்ற ஓட்டுநரை பொறுத்து 12 நிச்சயமாக செய்யும்.
ராகரம். ஓகே ஓகே
அதுக்கு மேலே வந்து உங்களோட வந்து சிக்கனத்தை பொறுத்தா ஸ்பீடாக போனால் 12 செய்யும்.
ஓகே ஓகே
நார்மலாக 16க்கும் 12க்கும் கீழே செய்யக்கூடியது.
ஓகே, இதுக்கு லீசிங் இல்லாமல் இருக்கா?
இதுக்கு லீஸ் எடுக்கலாம் சாம 20 லட்ச ரூபா வரைக்கும் லீஸ் எடுக்கலாம் உங்களுக்கு.
Okay okay
ஏன்னா ஏன்டா பழைய ஜிப்புகளுக்கு வந்து நீங்கள் பழைய கிளாசிக் ஜிப்புகளை பார்த்தா லீஸ் தர மாட்டேன். ஏன்னா பழசு. இது வந்து உற்பத்தி ஆண்டு வந்து 97, 2004 ரெஜிஸ்ட்ரேஷன். அதனால இதுக்கு லீஸ் உங்களுக்கு 20 லட்ச ரூபா வரைக்கும், 20 லட்சத்துக்கு மேலே எடுக்கலாம் உங்களுக்கு.
okay okay.
அடுத்து பார்த்தீங்கன்னா JL 94 42 இலக்கமுடைய கிரே கலர் நிசான் சானி. ஆனால் இது என்ன மாதிரி?
பாலா, இது வந்து N16 அப்படின்ற ஒரு சொல்கிற கார். இன்னைக்கு வந்து ப்ரெசன்ட் மார்க்கெட்டில் வந்து மக்கள்கிட்ட வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை பாலா. இன்னைக்கு 1.5 கோடி ரூபா 2 கோடி ரூபாய் கார் போகுது. ஸோ நம்ம எப்பயுமே வந்து லோ பட்ஜெட்டில் தான் கார் செய்கிறது. ஒன்றாவது வந்து நம்மள்ட்ட அவ்வளோ தான் எங்கள்கிட்ட வந்து பட்ஜெட்டே இருக்குது. மற்றபடி அந்த லோ பட்ஜெட்டில் வந்து மக்கள் 50 லட்சத்துக்கு கீழே கார்கள் என்கிட்ட இருக்குது தானே, உங்களுக்கு தான் தெரியுமே. 30 லட்சம் 10 லட்சம் கார் வச்சுருக்கேன், பழைய கார்கள் இருக்குது.
ம்
ஸோ இது N16 car வந்து எப்பயுமே ரீமார்க்கெட் அச்சீவ் பண்ண கிறிஸ்டல் லைட்களை கொண்டு சூப்பர் சலூன் அப்படின்ற ஒரு சில்வர் கலர் கார்.
ஆ ஓகே.
இப்போ கார்களுக்கு வந்து நான் எப்பயுமே சொல்கிறது தான், எல்லா வீடியோஸும் நான் சொல்கிற விஷயம் தான். நீங்கள் கார்கள் வாங்கும்போது முக்கியமாக நினைவில் வைத்துக்கொள்ள வேண்டிய விஷயம் வந்து கார்களுக்கு வந்து இப்போ N16 காராக இருக்கலாம், ஜப்பான் காராக இருக்கலாம், இந்தியன் காராக இருக்கலாம், அந்த கலர்களுக்கு ஒரு மார்க்கெட் இருக்குது.
ம்
ஸோ கலர்களை நீங்கள் பார்த்து தேர்ந்தெடுக்கணும். ஏன்னா அது பெரிய ஒரு வித்தியாசத்தை கொடுக்கும். ஒரு ரூபா 1 லட்சம் ரூபா 50,000 வித்தியாசம் வரும். இன்றைக்கி வெள்ளை கார், அதுக்கப்புறம் சில்வர் கலர், அப்படிதான் ஒவ்வொரு கலருக்கும் ஒவ்வொரு மார்க்கெட் இருக்குது.
மார்க்கெட்
ஆனால் இன்றைக்கி வந்து ஸ்டாண்டர்ட் மார்க்கெட் எப்பயுமே வெள்ளையும் சில்வர் லைட் கலர் கார்களுக்கு மார்க்கெட் கூட.
சில்வர்.
மற்றது வாடிக்கையாளர்கள் வந்து அவங்கவுங்க விருப்பத்துக்கு எடுப்பாங்க. ஆனால் விற்கும் போது நாங்கள் அதை பார்ப்போம்.
ம் ம்
வெள்ளை கலர் ஒரு மார்க்கெட், சில்வர் கலர், லைட் கலருக்கு இப்போ அதே மாதிரி இது மார்க்கெட் இருக்குது.
ரைட். வாங்க இந்தியில உள்ள அப்படிங்கிறாமா.
பாலா வாங்க. பாலா, இது வந்து N16 அப்படின்ற ஒரு கார் ஒன்று. N16 அதாவது சனி நிசான் சனியில் வந்து சூப்பர் சலூன் அப்படின்ற வந்து பேஜ் இன்டீரியர் உள்ள டீக் பேனல் கொண்ட ஒரு கார் வந்து இது வந்து N16 இன்றைக்கி மார்க்கெட்டில் இருக்க கார்கள்.
ரைட் ரைட்.
இதுவும் ஒரு கார் தான். சாதாரண லோ பட்ஜெட்டுக்கு இருக்க கார்கள், லோ பட்ஜெட்டில் உள்ள கார் வந்து ஓட்டுறதுக்கு ரொம்ப வலு சாஃப்டாக இருக்கும்.
ம்
நீ வந்து நம்ம எப்பயுமே வந்து பெரிய பட்ஜெட்டில் வாகனங்கள் கொண்டு வரது குறவு. ஏன்னா நம்மளுக்கு கொண்டாந்து பொருளாதார நிலைமையும் கொஞ்சம் குறவு தான். எங்கள்கிட்ட வந்து மற்ற பெரிய சேல் மாதிரி இல்லை, குட்டி சேல் தானே எப்பயும் அடிக்கடி சொல்கிறது தானே போல.
ம்
ஸோ எங்களுக்கு இவ்வளோ தான் முடியும் எங்களுக்கு வாங்குறதுக்கு. இந்த லோ பட்ஜெட்டில் உள்ள காருகளில் கொஞ்சம் சாஃப்டான N16ன்ற கார் எல்லாருக்கும் தெரியும்.
ம்
அது வந்து இன்னைக்கு மார்க்கெட்டை வந்து நல்லா பிடிச்சிக்கிட்டு இருக்க கார். ஜப்பான் காருகளில் வந்து இந்த காருகள்லாம் எப்பயுமே ஸ்டாண்டர்ட் மார்க்கெட் இருந்துக்கிட்டே இருக்குன்ற கார்.
ஓகே ஓகே.
மற்றபடி சாஃப்டான கார், கொஞ்சம் நல்ல இடம் வசதி இருக்கும்.
மற்றது சில கார்கள் வேணா திருப்பி விற்கலாம். அது இப்படியான கார்னா வேணும் திருப்பி விற்கலாம் என்ன?
விற்கலாம் தானே பாலா. இப்போ வந்து இப்போ Alto, மருத்தி, இந்தியன் கார்கள்லாம் இன்றைக்கி இந்த அளவுக்கு மார்க்கெட்டை பிடிக்க காரணமே வந்து ரீமார்க்கெட் எப்பயுமே யாரும் எனக்கு வேணும் Alto சின்ன விலைக்கு கார் கேட்டு கொண்டிருப்பாங்க.
ம் ம் ம்
எப்பயுமே டேஷ்போர்ட் ஒவ்வொரு கலரை கொடுக்கும். நம்ம எல்லா வியாபாரியும் ஒருத்தர் வந்து ஒரு ஸ்டைல் வச்சுக்கணும். என்ன சொல்றது, இங்கே வாங்க சார், இது வந்து பேஜ் இன்டீரியரில் பண்ணுவோம், கலர் வித்தியாசம், அதுக்கு கொஞ்சம் சின்ன சின்ன பெரிய மார்க்கெட் இருக்கும்.
ம்
மற்றபடி பேஜ் இன்டீரியல் மேலே அப்போஸ்டிங் பேஜ் கலராக இருக்கும், இந்த சைட் போர்டு மட்டும் எல்லாம் பேஜாக இருக்கும். ஸோ அதுக்கு சூப்பர் சலூனில் அது கொஞ்சம் மார்க்கெட் அப்படின்றது.
இது எவ்வளோ பெட்ரோல் சேம்?
பெட்ரோல் வந்து இதில் வந்து 14லேருந்து 16 வரைக்கும் செய்யும்.
15.
அது ஓட்டுறவங்களை பொறுத்து இருக்குது பாலா. ஆனால் நிச்சயமாக 14 செய்யும்.
ம் Okay okay.
பாருங்க, இன்டீரியர் உள்ள எல்லாம் நல்லாவே இருக்குது.
அப்புறம் ஏசி இருக்குது, உள்ளுக்கு இன்டீரியர் நல்லா இருக்கும், ஒட்டோ கியர்.
நல்லா ஏசி இருக்கு, விலைக்கு நல்லா ஏசி இருந்துச்சு.
ஏசி நல்லா வேலை செய்யும். மற்றபடி நிசான் சனிகள் கார்களை, நிசான் எப்பயுமே நிசான் பிராண்ட் எடுக்கும்போது மற்ற கார்களை விட கொஞ்சம் ஏசி நல்லா வேலை செய்யக்கூடிய தன்மை இருக்குது.
ரைட் ரைட் ரைட். ம் ம் அப்படியே பின் வளங்களையும் பாருங்க எப்படிக்குன்னு சொல்லி. பெரிய ஸ்பேஸ் என்ன நிசானுக்கு, நல்ல பெரிய ஸ்பேஸ் இருக்கு என்ன?
N16க்கு வந்து நிறைய மோஸ்ட்லி ஏன் விரும்புவாங்கன்னா வந்து டூரிசம் செய்கிறவங்களுக்கு வந்து இப்போ பேக்கேஜ்கள் போடும்போது பெரிய பேக்கேஜை போட்டுக்கலாம். சின்ன கார்கள் அவ்வளோ இடம் இருக்காது.
அதுதான் அது நல்ல பெரிய ஸ்பேஸ் இருக்கு.
ஆமாம், அப்போ அதனால பல இதுகள் நல்லா ஸ்பேஸ் இருக்கும். மற்றபடி பின்னுக்கு போட்டு உட்காந்து போகிறவங்க கூட நல்லா கம்ஃபர்ட்டாக ஃபீல் பண்ணுவாங்க. ஏன்னா N16 பாவிக்கிறவங்க நிறைய பேர் இருப்பீங்க. அதான் N16 யாரும் வாங்கும்போது யாராவது பக்கத்து வீட்டில் N16 வச்சுருந்தா கேளுங்க, எப்படி பெட்ரோல் செய்யும் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அந்த காரை வந்து எப்படி நன்மைகள் சொல்லலாம்.
சரி வாங்க போனட்டை பார்ப்போம்.
இதில் என்ஜின் ரூம்
இப்போ நாங்கள் போனட்டை பார்க்க போகிறோம். சொல்லுங்கண்ணா.
யார் பாலா, நாங்கள் எப்பயுமே நம்ம வாகனத்தை பற்றி எதெல்லாம் நன்மை இருக்கோ அதை தான் சொல்லுவோம்.
இன்ஜின்.
இல்லை வியாபாரியில ஒரு ஸ்டைலில் தானே. ஆனால் உண்மையிலே வந்து இதில் என்ன வந்து வந்த ஸ்டிக்கரோடு இருக்குது.
ம் ம் ம்
ஏன்னா அந்த மாதிரி தான் பாவிச்சிருக்காங்க. இப்போ இந்த ஸ்டிக்கர்ஸ் எல்லாம் வந்து என்ன காரணம்னா இந்த ஸ்டிக்கர்ஸ் பாவிக்க பாவிக்க உரியும். இப்போ இது வந்து எத்தனை வருஷம், 2004 எவ்வளோ பழசு.
ரைட். ம் ம்
ஸோ இப்போ இதுக்கெல்லாம் வந்து இதை பாருங்க, இந்த ஸ்டிக்கர்ஸ்லாம் அப்படியே தான் இருக்குது. இதெல்லாம் ஜப்பானில் வந்த ஸ்டிக்கர்ஸ். இதெல்லாம் நம்ம சொல்லுவோம் அது ஸ்டிக்கர் சூப்பராக இருக்குது, அது சூப்பராக இருக்குன்னு.
ஓகே.
ஆனால் கார் உண்மையிலே இது வந்து இது செசி கார்டு வந்து இந்த இருக்குது N16 அப்படின்றது. அது கிட்ட எடுத்து காட்டுங்க. இந்த இருக்குது தான் செசி கோட்.
அதுலேயே இருக்கு ஒரிஜினல்.
ஆமாம், செசி கோட்.
ஒரிஜினல்.
ஆமாம், தான் செசி கோட்.
ம்
ஸோ இதில் இருக்க ஸ்டிக்கர் கூட உறிஞ்சி இல்லை. நீங்கள் உள்ளுக்கு வந்து ஆக்சிடென்ட் வந்து 100க்கு 100 ஆக்சிடென்ட் ஃப்ரீ. ஃபுல்லாக எடுங்க தம்பி, சைட் பேனல்.
ம் ம் இதை பார்க்க தெரியுமே, இதை பார்க்க தெரியுமே அதெல்லாம்.
ம்
பார்த்தீங்கன்னா 94 42 இலக்கமுடைய நிசான் சானி. ஆனால் அது என்ன விலை என்ன?
தம்பி, நம்ம ஆரம்ப விலை வந்து நாங்கள் 42 லட்ச ரூபா சொல்கிறோம். ஆனால் இது வந்து லீஸ் வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட 30 லட்ச ரூபா, 25 லட்சத்துக்கு மேலேயும் 25 லட்சத்துக்கு மேலே லீஸ் எடுக்கலாம். N16ல் வந்து இது சூப்பர் சலூன், EX saloon அல்ல, super saloon, beige interior, teak, அதாவது டீக் டேஷ்போர்டுகளை உள்ள டீக் டேஷ்போர்டில் டீக் அப்போஸ்டிங் உள்ள ஒரு கார். பாருங்க, நீங்கள் அந்த விலை சொன்னதுக்கு நம்ம அப்படி இல்லை. எப்பயுமே செஸ்கா சேல் வந்து எப்பயுமே தெரியும் தானே, வந்தானே விலையை கொஞ்சம் குறைச்சி கொடுப்போம். மற்றபடி நீங்கள் அடிக்கடி என்ன கேட்பீங்க பாலா, எலெக்ஷனுக்கு போகிற என்ன நடக்கும் அப்படின்ட்டு.
ம்
அப்போ மோஸ்ட்லி வந்து சில கார்கள் இறக்குமதி பண்ணுவாங்க. சில கார்கள் எப்படின்னா வந்து டூரிசம் சார்ந்து, அதாவது அதுக்கு என்ன சொல்கிறது, இங்கிலீஷில் தமிழில் சொல்கிறது என்னது, டூரிசத்துக்கு சுற்றுலா பயணிகளுக்காக வந்து சில கார்கள் வந்து இம்போர்ட் பண்ணுறது அப்படின்ற ஒரு பேச்சு அடிப்படுது.
சுற்றுலா சுற்றுலா.
உண்மையா பொய்யான்னு தெரியல. சில வேளை அப்படி வந்தால் வந்து சில கார்கள் வந்து விலை குறையும். என்ன கார்கள் விலை குறையும்னா வந்து டூரிசம் சம்பந்தமான பென்ஸ் கார்கள், அந்த மாதிரி சில பஸ்ஸுகளுக்கு வந்து விலை குறைக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படின்றது தான் தெரியுது.
சான்ஸ்
மாதிரி பேச்சு அடிப்படுது.
ஓகே
சும்மா அரசு புரசில் அடிப்படுது, உண்மையா பொய்யான்னு தெரியல. பாலா பார்ப்போம்.
ஓகே ஓகே. யாழ்ப்பாணத்திலிருந்து கொண்டு இது போல வாகன வீடியோக்கள் பார்க்க வேண்டாம், மறக்காம jaffna Bala subscribe பண்ணுங்க.
இது வெத்தலை குறை தாங்க.
Thanks for வாட்சிங். பாய்.